அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறை எனக்கு முறவுகளுக்கும் முறை எனக்கு நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானம் சுபிட்சமும் கிருபையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். Pulmottai மக்கள், Pulmottai மக்களுக்கான வீடியோ தான் இது. நேற்று என்ன நாங்கள் புடவைக்கட்டில் இருந்து புல்மூட்டைக்கு நாங்கள் இன்றைக்கு வந்து புல்மூட்டையிலிருந்து எங்களோட அந்த கடலை கடந்து நாங்கள் இப்போ கொக்குலாயண்டிய ஊரில் தங்கி இருச்சு இன்றைக்கு நைட்டில். Pulmottai மக்களோட வரவேற்பை பற்றி என்ன ஒன்றுமே செல்லலை ஒன்றுமே செல்லலை என்று சொல்லி நீங்கள் எத்தனை பேர் கேட்டிருந்த அதுக்கான ஒரு விஷயம்தான். முந்தா நாள் இரவு, அப்போ நேற்றுக்கு முந்தினண்டு இரவு எந்த நடந்துன்னு சொல்லி பார்த்தோம்னா, எங்களோட புல்மூட்டையிலிருந்து சகோதரர்கள் கொஞ்சம் ஒரு டீம் ஒன்று அப்படியே வந்து கேட்ட, ப்ரோ உங்களுக்கு எங்களோட ஊர்ல எந்தையும் செய்யணும், உங்களுக்கு நீங்க எப்படி எதிர்பார்க்க உங்களுக்கு எந்தையும் செய்யணும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும். நான் அவங்கள்ட்ட ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான் சொன்னேன், நீங்க எந்த விஷயத்த செஞ்சு சரி உங்களுக்கு ஃபெஸ்ட் அண்ட் இடத்துக்கு வரையிலும், ஆனா பெஸ்ட் அண்ட் இடத்துக்கு வரையலாம். நீங்க பெஸ்ட் அண்ட் இடத்துக்கு வரணும்னு சொன்னா நீங்க ஒரே ஒரு விஷயம் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட சொன்னேன். எனக்கு இருச்சி டயர்டுக்கும் எனக்கு காலில் இருச்சி நோவுக்கும் என்ன டயர்டுக்கும் இந்த பயணம் பெய்து கொண்டு இருந்துச்சு சொல்லிக்கு எனக்கு மேல முட்டாம எந்த ஒரு இடையூறும் இல்லாம ஒரு கெப்பொன்னை தந்து நீங்க வேண்டியதை செஞ்சேன்னு சொன்னாலும் எனக்கு பிரச்சனையே இல்லை, அது பெஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பேச்சுக்காக வேண்டி என்ன ஊர்ல இருந்து அப்போ புடவைக்கட்டில் இருந்து புல்மூடை கொண்டு வைத்து புல்மூடையிலிருந்து அந்த கடலை கடந்து கொக்குழாய் வரங்காட்டும் என்ன எந்த ஒரு சிக்கலுமே இல்லாத மாதிரி பசந்த அந்த பூவோண்ட கொண்டு வைத்து சேர்க்கிய மாதிரி கொண்டு வந்து சேர்த்ததுல உண்மையிலே சந்தோஷம். உங்களோட ஊரோட கல்வி விளையாட்டு, உங்களோட ஊரோட வீர விளையாட்டு இதுகளை பார்த்ததோட உங்களோட ஊரோட சாப்பாடு, உங்களோட ஊரோட கவனிப்பு எல்லாமே மாஷா அல்லாஹ் வேற லெவலாகத்தான் இருந்தது. அதோட முக்கியமா எந்த ஊருக்கும் இல்லாத ஒரு விஷயம் உண்டு, நான் உங்களோட ஊர்ல கடலை கடந்து போனேன். இந்த கடலை கடந்து போறதுக்கு எனக்கு உங்களோட அந்த ஊர்ல இருந்து வந்த அந்த கோஆர்டினேட்டர் டீம் அந்த பொடியமாரெல்லாம் மென்திங் கேட்டேன்டா, இந்த ப்ரோ இப்படி செய்வோமா நாங்க, நீங்க ஃபுல்லாவே நடந்துதான் போகணும், நடுவுல நீங்க நீஞ்சி போற மாதிரி ஒரு கட்டம் வாரண்டியத்துக்காக வேண்டி நீங்க நீஞ்சி போகாம நாங்க எல்லாரும் சேர்ந்து பலகையை இப்படி புடிச்சு குழி நீங்க எங்களோட தோளுக்கு மேல நடந்து போறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டேன். இதுக்கு அங்கே உங்களோட ஊருக்கு எந்த ஸ்பெஷல் இருந்துச்சு, ஆஹ் இந்த அளவு நீங்க அன்பு காட்டியன்னு சொன்னடா. உண்மையிலே சந்தோஷம். இந்த பயணங்கள் அப்படி அந்த இடத்துல இருந்து கடந்து அத்தனை மக்களும் என்னோட வந்து சந்திச்சு பேசியிருந்த நிறைய அநேகமான மக்கள் என்னை மன்னிச்சுக்கொள்ளணும் ஒரே ஒரு விஷயத்துக்காக. எனக்கு முடிஞ்ச அளவுல நான் உங்களோட இருந்து போட்டோஸ் எல்லாம் எடுத்தேன். ஆனால் அதிகமான அளவுல போட்டோஸ் எடுக்க கிடைச்சல்ல, அதுக்காக என்ன மன்னிச்சுக்கோங்க. மற்றபடி I love I love I love. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். சந்திச்சோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பயணங்கள்ல நான் திரும்ப உங்களோட ஊருக்கு வரேன், சந்திச்சோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.